ஸ்ரீ ராமஜெயம் கல்வி நிறுவனங்களின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
போளூர் மாநகரில் 25 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ ராமஜெயம் அறக்கட்டளையின் சார்பாக ஸ்ரீ ராமஜெயம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா சிறப்பான முறையில் நாளை மதியம் 4 மணி அளவில் சின்னக்கண்ணு கவுண்டர் சின்னத்தாயம்மாள் கலையரங்கத்தில் நடைபெற உள்ளது. மேலும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் சீடர் நடிகர் டாக்டர் தாமு அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கின்ற வகையில் சொற்பொழிவாற்ற இருக்கிறார். மேலும் இந்த நிகழ்ச்சியை ஸ்ரீ ராமஜெயம் அறக்கட்டளையின் சேர்மன் அவர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்துள்ளார்கள். அனைவரும் வருக வருக என அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். அனைவரும் வருக.